எல்லா புகழும் சாய் அப்பாவுக்கே. நம்ம சில டைம் நினைக்கிறோம், மற்றவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு மதிப்பு வருது, நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த மதிப்பே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதனால் நம்ம மனசில் ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது, பொறாம உணர்ச்சி வருது, ஒரு ஏக்கம் கூட வருது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நிலைமையில் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையெல்லாம், நம்ம மட்டும் என்ன பாவம் செஞ்சோம், நம்மளுக்கு மட்டும் ஏன் வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஒரு ஏக்கத்திலேயே காலத்தை அதாவது காலத்தை வந்து வீணடிக்கிறமே ஒழிய, நம்மளோட குறைகள் என்ன, நம்ம எப்படி எப்படி அதை நிவர்த்தி செய்யலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற பார்க்கலாம் அப்படின்ற தாட்டே யாருக்கும் வரமாட்டேங்குது. அதனால் நம்மளுடைய எல்லா மைனஸ்களும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக நம்மளை பழி வாங்குது. நம்ம கொஞ்சம் நம்ம எண்ணங்களோட மாற்றணும், நம்மளாலையும் வர முடியும், அவங்க இன்றைக்கி நல்லா இருக்காங்க, நம்ம நாளைக்கு நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு மனநிலை வரணும். ரெண்டாவது என்னென்னா, நம்மளை எல்லாரும் மதிக்கணும்னா நம்ம நல்ல ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்கணும், பொறாமப்படாதவங்களாக இருக்கணும், கண்ணியம் மிக்கவங்களாக இருக்கணும். அதாவது என்னென்னா, மற்றவங்க மதிக்கக்கூடிய வகையில் நம்ம எல்லா விஷயங்களையும் நடந்துக்கணும். நம்மளுடைய நல்ல குணங்களையெல்லாம், நல்ல பழக்க வழக்கங்களெல்லாம், நல்ல ஒழுக்கமான பண்புகளையெல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டால் தான் மற்றவங்க மதிக்கக்கூடிய வகையில் நாம் இருக்க முடியும். ரெண்டாவது மிக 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 முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். நம்பிக்கையோட கூடிய பொறுமை தான். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தால் நம்ம பாதிக்கப்பட்டு இருக்கிறனால தான் நம்ம வந்து அதுக்குரிய சொல்யூஷனாக இந்த நம்பிக்கையும் பொறுமையும் சாயப்பா சொல்கிறாரு. அந்த பாதிப்பான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு பல விதமான சோதனைகள் வரும்போது நம்ம ஒரு தப்பை தொடர்ச்சியாக பண்ணுறோம். எந்த ஒரு கஷ்டத்துக்கும் கடைசி காலகட்டமாக நம்ம இந்த நம்பிக்கை பொறுமை இல்லாமல் செய்கிற ஒரு விஷயந்தான் நம்மளை ஆழ் மட்டத்துக்கு, ஆழ் குழிக்கு கொண்டு போய் விட்டுருது. அதனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கைவிட்டுட்டோம்னா, இந்த நம்பிக்கையும் பொறுமையும் சேர்த்து வளர்த்துக்கிட்டோம்னாவே நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும். என்ன ஒரு விஷயம்னு கேட்குறீங்களா? அதுதாங்க நம்ம மற்றவங்ககிட்ட கெஞ்சுறது. நம்ம கேவலமாக கெஞ்சுவோம். ஏன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம சரௌண்டிங்கை பார்த்து நம்மளுக்கு அதாவது ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்வோம், நம்ம கெஞ்சுவோம். நமக்கு 1-2 பேர் இருப்பாங்க பாருங்கள். முக்கால்வாசி இந்த பணத்துக்காக தாங்க மற்றவங்ககிட்ட கெஞ்சுவோம். இல்லைன்னா அந்த பணம் தான் மெயின் சப்ஜெக்ட். ஏன்னா மற்ற அடிப்படை தேவைகள் நிறைவேறுவதற்காகவும் மற்றவங்கிட்ட 100 200 கைமாத்து கொடுக்கறதுக்காகவும் நம்ம தரம் தாழ்த்தி போய் கெஞ்சணும். அந்த கெஞ்சக்கூடிய நிலமை. அது ரெண்டாவது வந்து ஒரு வேலை, எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு நம்மளுக்கு முடியாத பட்சத்தில் மற்றவங்களை கெஞ்ச வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருப்போம். அதுக்கு என்ன காரணம்னா ஆரோக்கிய சீர்கேடு. நம்ம உடம்ப நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டா மற்றவங்ககிட்ட எந்த ஒரு நிலையிலையும் போய் உதவி கேட்காத நிலையில் இருக்கணும். அதனால உடம்ப நல்லா பார்த்துக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, நம்ம ஏன் மற்றவங்ககிட்ட கெஞ்சுறோன்னா, நம்மளுக்கு 5 ரூபாயோ 10 ரூபாயோ இந்த ரோட்டில் பிச்சை வாங்குறாங்க பாருங்கள். சில பேர்லாம் வந்து டீசெண்டாக போட்டால் போய்க்குவாங்க. சில பேர் கெஞ்சுவாங்க, கேவலமாக கெஞ்சுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காலை பிடிச்சி கெஞ்சுவாங்க. ரெண்டாவது பழனியில் வந்து பாத யாத்திரை போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலை பிடிக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் கையை பிடிக்கும், காலை பிடிக்கும், கஷ்டமாக இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் அவங்க தன் குழந்தைய வந்து இல்லாத ஒரு கொடுமைக்காரமாக ஒரு நாள் அனுப்பும்போது அது அப்படியே பழக்கமாகி அது ஒரு வியாபாரமாக பண்ணிடுறாங்க. அதை ஒரு தொழிலாக்கிறாங்க. சாரி, ஒரு தொழிலாக்கிடுறாங்க. டெய்லியும் இப்படி பிச்சை வாங்கினா நம்மளுக்கு காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆக்கிடுறாங்க. சரி, நான் வந்து யார்கிட்டேயும் வந்து காசெல்லாம் போட மாட்டேன், ஏதாவது வாங்கி தான் தருவேன் சாப்பிட்றதுக்கு. முக்கால்வாசி அப்படி தான் தருவேன் நான். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மற்றவங்ககிட்ட போய் கெஞ்சி நிற்கக்கூடாது. எந்த ஒரு வேலைக்காகவும் கெஞ்சக்கூடாது, எந்த ஒரு கஷ்டத்துக்காகவும் கெஞ்சக்கூடாது, யாருக்கிட்டையும் இறந்து போகக்கூடாது. பட்னியாக கூட இருக்கலாமே ஒழிய யாருக்கிட்டையும் கெஞ்சக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல தான் பொறுமையும் நம்பிக்கையும் நம்மளுக்கு ஜாஸ்தியாகுது. அந்த பொறுமையும் நம்பிக்கையும் நம்ம கடைப்பிடிச்சிட்டோம்னா இந்த மாதிரி யார்கிட்டையும் கெஞ்சாத நிலைமையில நம்ம சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். சாயப்பா வந்து அழகாக அந்த பொறுமையும் நம்பிக்கையை பற்றி சொல்லியிருப்பார். கெஞ்சாதீங்க, கேவலமாக கெஞ்சாதீங்க. அவங்க மனசில் நம்மளை நாயை விட கேவலமாக நினச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம அந்த மாயை கொண்டு போய் நம்மளை விடும் அவங்கக்கிட்ட கெஞ்ச சொல்லி. ஆனால் நீங்கள் ஒருபோதும் கெஞ்சாதீங்க. என்ன தான் ஆகுது, தலைக்கு வருமா கத்தி, பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. வந்து திட்டுறவன் திட்டுனா என்ன திட்டினாலும் வாங்கிக்கலாம். அதனால் என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் அது ஏற்றுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு விஷயத்துக்கான அடிப்படை காரணம் வந்து நம்மளுடைய தப்பாக தான் இருக்கும். அதனால் யாருக்கிட்டையும் நம்ம தன்மானத்தை விட்டு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கெஞ்சி நிற்கணுன்ற அவசியமே இல்லை. இப்படி கெஞ்சறதை மட்டும் நீங்கள் விட்டுட்டு பாருங்கள், உங்கள் மதிப்பு கூடிட்டே போயிருக்கணும். சரி, போகும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா சாயப்பா அழகாக நம்பிக்கை, பொறுமை அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்காக சொல்லியிருக்காரு. எந்த ஒரு நிகழ்வுக்கும் பின்னால் தன் பக்தர்களுக்காக பாபா செய்யும் செயல்களை அந்த பக்தர்கள் அந்த நேரத்தில் அறிய மாட்டார்கள். பக்தர்களுடைய முன் வினைகளை நன்கு அறிந்த பாபா அமைதியாக பக்தரிடம் மனமாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். கால ஓட்டத்திலும் பாபாவால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட நேரத்திலும் பாபாவின் ஆசிகளின் பலனை ஒருவர் பெற வேண்டுமானால் அதற்கு மிகுந்த நம்பிக்கையும் பொறுமையும் தேவைப்படுகிறது.
இக்காரணத்தினால்தான் சிரத்தாவுடன் கூடிய ஷபூரி, அதாவது நம்பிக்கையுடன் கூடிய பொறுமை என்பதை முக்கிய தகுதிகளாக கூறியுள்ளார். ஒன்று மற்றொன்று இல்லாமல் நிலைக்க முடியாது. ஸ்ரீ சாயி சச்சரிதத்தை தினமும் படியுங்கள். பாபா நம் எல்லோருடைய இதயங்களையும் பார்க்க முடியும், படிக்க முடியும். எதுவும் அவருக்கு ரகசியமாகவோ மறைக்கப்பட்டதாகவோ அன்று. அருகிலோ தூரத்திலோ உள்ள ஒவ்வொன்றும் பட்ட பகலொளி போன்று தெள்ளத் தெளிவாக அவருக்கு தெரியும். ஒரு மனிதன் பக்கத்தில் இருந்தாலும் அவன் பாபாவின் எங்கும் நிறைந்த கூர்ந்த பார்வை நின்று தப்ப முடியாது. இதிலிருந்து மற்றவர்களை பற்றி தூஷணையாக பேசக்கூடாது என்றும் தேவையில்லாமல் மற்றவரை குறை கூறக்கூடாது என்றும் கொள்ளலாம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.